ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Sowim Marik channel. இன்றைக்கி காளிஃப்ளவர் பொரியலும் சாம்பாரும் செய்கிறோம். சிம்பிளான சாம்பாருங்க. வாங்க வீடியோ கூட பார்க்கலாம். இந்த டம்ளரில் ஒன்றரை டம்ளர் பருப்பு எடுத்துருக்குறேங்க. அதை நல்லா கழுவி ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ஊறட்டும். தண்ணி நல்லா சூடாயிடுச்சுங்க. இப்போ பருப்பு போட்டுடலாம். பருப்பு போட்டாச்சுங்க. இது கூட சின்ன வெங்காயம், பச்சை மிளகா ஒரு நாலஞ்சு பச்சை மிளகா, பூண்டு ஒரு ஆறு ஏழு பூண்டு போட்டுக்கலாங்க. ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூளுங்க, பெருங்காயத்தூள், ஒரு கால் டீஸ்பூன் சீரகம், மல்லி வந்து ஒரு நாலஞ்சு மல்லிங்க, கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாங்க. இது நல்லா வெந்து வரட்டும். காலிஃப்ளவர் வந்து நல்லா உப்பு மஞ்சள் பொடி போட்டு நல்லா ஒரு கொதி விட்டுட்டு வடிகட்டிட்டு அப்புறம் ஃப்ரை பண்ணுங்க. அதுக்கு தண்ணி வந்து சூடாகட்டும். இது நல்லா ஒரு கொதி வரட்டுங்க. இந்த மாதிரி பண்ணோம்னா இந்த உள்ளார பூச்சி ஏதாவது இருக்கும், புழு பூச்சி. ஏன்னா காலிஃப்ளவரில் எப்பவும் பூச்சி ஏதோ ஒன்று ரெண்டு இருக்கும். இந்த மாதிரி பண்ணிட்டோம்னா அதெல்லாம் செத்துரும். அதுக்கப்புறம் இதை நம்ம வந்து நல்லா சுத்தமாக கழுவிட்டு சமைச்சிடலாங்க.
பருப்பு நல்லா குழஞ்சி வரட்டுங்க. நம்ம குக்கரில்னாலும் விசில் ஒரு மூணு விசில் விட்டு கூட இறக்கிருக்கலாம். நான் பானை மண்பானை இருந்தனால மண்பானையிலேயே வேக வச்சுட்டேன். ஒரு ஸ்பூனு சாம்பார் பொடி மாத்திரம் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இது நல்லா மூடி விட்டுடலாம். நல்லா வெந்து வரட்டும் பருப்பு. இப்போது காலிஃப்ளவர் வந்து நல்லா கொதி ஒரு கொதி விட்டு நம்ம தண்ணி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கலாம். ஒரு ஒன்றரை ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாங்க. சோம்பு வந்து ஒரு கால் டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், நல்லா வணங்கி வரட்டுங்க. வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு விழுது வந்து ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். சின்ன தக்காளி வந்து ரெண்டு தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாங்க.
மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் போட்டிருக்கேன். சால்ட் வந்து தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாம். பத்தலைன்னா கூடி போட்டுக்கலாங்க, எப்போவுமே கம்மியாக போடுங்க. தக்காளி நல்லா வணங்கி வரட்டும். ரெண்டு டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்குறேங்க. கரம் மசாலா ஒரு கால் டீஸ்பூனு. மல்லித்தூள் ஒரு ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள். இப்போ காலிஃப்ளவர் போட்டுடலாங்க. இப்போது காலிஃப்ளவர் போட்டுடலாங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு கொதி விடலாம்.
பெப்பர் வந்து ஒரு முக்கால் டீஸ்பூன் பெப்பர் போட்டுக்கலாம். இது ஒரு மூணு நிமிஷம் அப்படியே வணங்கட்டுங்க, மூடி வச்சிடலாம். பருப்பு நல்லா வெந்துருச்சுங்க. பருப்பு நல்லா வெந்துருச்சு. இதை நல்லா ஒரு கடை கடைஞ்சிடலாம். தண்ணி மாத்திரம் எடுத்துட்டு கடைஞ்சிடலாம். பருப்பு ரொம்ப மையாட்ட கடையக்கூடாதுங்க, கொஞ்சம் பட்டை பட்டையாக அப்படி இருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் சாம்பார். இப்போ தாளிப்பு கொடுத்துடலாம். ஆயில் ஆயில் ஒரு டீஸ்பூன் ஊற்றிக்கோங்க தாளிப்புக்கு.
கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம்.
சீரகம், கருவேப்பிலை, ரெண்டு வரமிளகா, கொஞ்சம் சின்ன வெங்காயம்.
பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க, ஏன்னா பருப்பு கூடயே போட்டிருக்கோம், ரொம்பவும் வேண்டாம். இந்த மாதிரி பருப்பு குழம்பு வச்சு தாளித்து ஊற்றி பாருங்கள், சூப்பராக இருக்கும். சாதத்துக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ தாளிச்சாச்சு. இனி வந்து பருப்பு கூட ஊற்றிடலாங்க. இப்போ உப்பு வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. இப்போது உப்பு வந்து தேவையான அளவு போட்டுக்கலாம். போட்டு இது நல்லா கலரி விட்டு அவ்வளோதாங்க, சூப்பரான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இது ஈஸியான சாம்பார். அவ்வளோதான், கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போது சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்து காலிஃப்ளவரு வறுவல் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா வணங்கிருச்சுங்க. அவ்வளோதான், காலிஃப்ளவர் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், வேணும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. கேஸ் ஆஃப் பண்ணிடலாங்க. பாருங்கள், காலிஃப்ளவர் வறுவல் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சுவையும் மாறி சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.